திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
டம்பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் பாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் arunagrinathar அருளி செய்த திருப்புகழ் புகழ பாடி வச்சிருக்காரு.
அருளிச் செய்த திருப்புகழ்
நம்மளுக்கு எதிர்காலம் தெரியாது, என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு தெரியாது. நிறைய பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் நிறைய திருப்புகழை பாடி போட்டிருக்காங்க. அப்படி இருந்தும் நாம் பார்க்கறதில்ல, கேட்கறதில்ல.
இடைச்சி.
இப்படியாவது கேட்பீங்க அப்படின்னு சொல்லி தான் சிவபெருமான் என் மூலம் திருப்புகழை பாட சொல்லியிருக்காரு. ஏன்னா எனக்கு திருப்புகழே தெரியாது. உன்னை போல் எவ்வளோ மக்கு இருக்குது, அறுபத் அறுபது வயசாச்சு உனக்கு இன்னும் திருப்புகழ் தெரியல, திருப்புகழ் பாடுமா, தேவாரம் திருவாசகம் பாடுற திருப்புகழ் பாடுமான்னாரு. எனக்கு திருப்புகழ் தெரியலையேன்னுட்டு நான் போய் வாங்கி வந்து படிக்க ஆரம்பித்த பிறகு முருகப்பெருமான் எனக்கு பாட தெரியலன்னு, பாடு, நீயா பாட போகிற, நான் தானே பாட வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பாடணும்ன்றது தெரியணும் அப்படின்றதெல்லாம் தேவையில்லை, படித்தா போதும். ஆக மொத்தம் திருப்புகழை நாமும் படிக்கணும். அருணகிரிநாதருடைய குரு அருளை பெற்றா முருகப்பெருமானுடைய பேரருளும் திருவருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆகையினால இன்னும் நான் மென்மேலும் சந்தோஷத்தில் இருக்கேன். எப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் ஒன்று, அதுக்கு போயிருந்தோம் சைதாப்பேட்டையில். அங்கேருந்து வடபழனிக்கு போக முடியாது அப்படி இப்படின்ட்டு அங்கே மெட்ரோ வேலை நடக்குது அப்படி இப்படின்னாங்க. நான் என்ன செஞ்சேன், நான் போய் தான் ஆவேன், இன்றைக்கி போய் பார்க்கணுன்ற ஒரே குறியோடு இருக்கிறேன். மதியத்துக்கு மேலே கிருத்திகை வருது, வடபழனி முருகரை நான் சேவிக்கணும், ஏன்னா நான் நீண்ட காலம் ஆயிடுச்சு அவரை போய் பார்த்து அப்படின்னுட்டு. நான் காலையிலேயே இங்கேயே சொல்லிட்டேன் எங்கள் அப்பா கிட்ட, உன் பிள்ளைய பார்க்க நான் வடபழனி போகிறேன், எனக்கு நீ வழி விடணும் அப்படின்னுட்டு. கேளுங்க, அருமையான எனக்கு வழி பண்ணார். இங்கேருந்து போனோம், அங்கே இறங்க கொடுத்தேன், கோயில் வாசலில் இட்டுன்னு போய் விட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் சாமி சேவிச்சுட்டு நல்ல அருமையான தரிசனம். ஜனமான ஜனம்தான், நிற்கவே வைக்கல. போனவங்க பார்த்துக்கின்னு போய்க்கினே இருக்கிறாங்க. முதியோர்கள் போய் பார்க்கறதுக்கான தனி வழியும் இருக்குது, எங்களுக்கு அது தெரியாது. நான் முதல்ல லைனில் ரொம்ப நேரம் நின்று போய் தான் பார்த்தேன். எனக்கே கால் வலி முடியல. இந்த ரயில்வே ஸ்டெப்ஸுங்கெல்லாம் ஏறி ஏறி அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது அங்கே
லிஃப்ட் இல்லாமல்
லிஃப்ட்டுலாம் போட்டிருக்காங்கன்னு. என் புருஷன் அதில் போய் போய் தான் வந்தவர், அவருக்கும் தெரியல.
போட்டுக்கிறாங்க. இப்போ தாங்க போட்டுக்கிறாங்க என்ன
அதுக்கப்புறம் லிஃப்ட்டு பார்க்காமையே நாங்கள் இறங்கி வந்தோம், ஏறி போனோம் படிக்கட்டில் ரயில்வே ஸ்டேஷனில். அப்படின்னால கால் வலியோடு தான் இருந்தேன். அப்படி இருந்தோம் முருகப்பெருமானுடைய தரிசனம் பரிபூர்ணமாக கிடச்சிது. வரும்போது எங்களுக்கு எந்த பக்கம் வந்து வரணுன்றது தெரியல. நம்ம வந்த வழியே போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் கோடம்பாக்கம் பஸ் ஏறிட்டோம். கோடம்பாக்கம் போமான்னே போகும்னு சொல்லிட்டான், ஏறிட்டேன். அங்கே தான் முருகர் பாருங்க, என் கூடவே வர்றார். எங்கள் வீட்டுக்காரர் திட்டுறார். ஏன்னா அவர் பதிமூணு வருஷம் அந்த பக்கத்தால் போய் வந்தவர். அவருக்கு ஒரே மாதிரி போயே பழக்கம், பல வழிகள் தெரியாது. அது என்னை பிடிச்சி திட்டுறாரு. எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரர் என் தம்பி, அவர் சொல்லி அனுப்பிச்சார். இந்த மாதிரி ரெண்டு மூணு இடம் சொன்னார், ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி இறங்குங்க அப்படின்னார். கண்டக்டர்கிட்ட கேட்டால், அம்மா அங்கேருந்து சொன்னீங்களா, அங்கே தாம்மா இறக்கி விடுவேன் அப்படின்னார். அங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகணுங்க அப்படின்னேன். ரயில்வே ஸ்டேஷனுக்கு அங்கே போனீங்கன்னா நீங்கள் ரொம்ப தூரம் நடக்க வேண்டியிருக்குமாம்மா, ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டருக்கு மேலே நடக்க வேண்டியிருக்குமே, நீங்கள் ஏன் அவ்வளோ தூரம் போகணும்? எனக்கு தெரியாதுப்பா, நான் இந்த ப நாங்கள் அந்த பக்கத்துலேருந்து வந்து வடபழனிக்கு பழக்கம், நான் இந்த பக்கத்துலேருந்து வர்றேன், எனக்கு தெரியலப்பா வழி அப்படின்னு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நான் உங்களை பாரதி நகரில் இறக்குறேன், அங்கேருந்து நேராக ஒரே வழி ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும், நீங்கள் அங்கே போய் ஏறி போங்கம்மான்னார். எனக்கு எனக்கு சரி அப்படின்னு அவர் சொல்கிறாரு, நம்பிக்கையோடு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் என்னை திட்டினே இருக்கிறார். அப்புறம் எதிர்க்க ஒருத்தர் நின்றுந்தார், அவரும் சொன்னார், அம்மா அந்த வழிதாம்மா உங்களுக்கு கிட்டக்க, நீங்கள் நேராக ரயில்வே ஸ்டேஷன் போகலான்னார். நாங்களும் கரெக்டாக அவர் சொல்லி அந்த கண்டக்டர் நிறுத்தி எதிர் தெருவை காமிச்சு இந்த பக்கத்தால் போங்க அப்படின்னார். அப்புறம் நாங்கள் இறங்கி அது நடந்து வந்தால் என் புருஷன் பதிமூணு வருஷமாக அந்த பஸ் ஸ்டாண்டில் தான் நின்று நின்று தேனாம்பேட்டைக்கு ஆஃபீஸுக்கு போனது. அந்த மாரியம்மன் கோயில் எதிர்க்க தான். எப்படி இது பார்த்தீங்களா, எங்கெல்லாம் நம்ம தேடி அலைஞ்சோம் அப்படின்னு நினச்சி பயந்துன்னு வந்தோம்.
எல்லாம் மெட்ரோ ரயிலு
இப்போ எனக்கு தரவான வழியாக தெரிஞ்சு போச்சு. இந்த மாதிரி முருகனை நினச்சவங்களுக்கு வழி துணையாகவும் விழி துணையாகவும் வாழ்க்கை துணையாகவும் வரக்கூடியவன். நான் என்ன இது பண்ணி முன்ன பின்ன போயிருந்தால் பரவாயில்ல, என் புருஷன் போய் வந்தவரே திணறாரு. ஏன்னா வழியெல்லாம் மாறி போச்சு, எப்படியெல்லாமோ இருக்குதுன்னு.
மாற்றி
அந்த மாதிரி
மெட்ரோ ரயில் போட்டு
முருகப்பெருமானை அனுதினமும் அவரை பூஜை பண்ணுங்க, வேண்டுங்க, உங்களுக்கு வேண்டியதெல்லாம் தரக்கூடியவன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்
பாடலே பெரிய பாடல், பேச முடியாது. வாங்க, இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாடல் நூற்றி நாற்பத்தி ஏழு, ஆனாத பிருதி சுவாமி மலைத்தல திருப்புகழ்.
இந்த பாடலுக்கான சந்தம் இது. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். தானான தனதன தான தனதன தானான தனதன தான தனதன தானான தனதன தான தனதன தந்ததானா. ஆனாத பிரதிவிப் பாச நிகழமும் மாமாய இருளும் அற்று ஏகி பவமென ஆகாச பரமசிற் சோதி பறையை அடைந்து உளாமே. ஆறாரின் அதிகம் அக்ராயம் அனுதினம் யோகீசர் எவரும் எட்டாத பரதுரிய அதீத அகலம் எப்போதும் உதயம் அனந்தமோகம்.
நந்தமோகம்.
வானாதி சகல விஸ்தார விபவரம் லோகாதி முடிவுமெய் போத மலரையன் மாலீஸ் ரெனுமவர்க்கு ஏது விபூலம் அசங்கையால் நீள் மாளாத தன் நிசமுற்றையது அரி அரிய நிராதாரம் உளவு இல் சற்சோதி நிரூபமும் மாறாத சுகவெல்லத் தாணுவுடன் இனிதென்று சேர்வேன். நானாவித கருவிச் சேனை வகை வகை சூழ்போது பிரபல சூரர் கொடுநெடு நாவாய் செல் கடலடைத்து ஏறி நிலைமையில் நிலைமையிலங்கை சாய நாலாறு மணிமுடி பாவிதனை அடு சீராமன் மருக மைக்காவில் பரிமள நாவீசு வயலி அக்கீசர் குமர கடம்ப வேளா காணாலும் எயினர் தற்சாதி வாளா புறமானொடு மொடு மகிழ்தரு கருத்தாகி மருள் கருதாடும் உனது கண்பாணம் எனதுடை நெஞ்சு பாய்தல் காணாது மமதை விட் ஆவி யுயவருள் பாராய்.
எனுரை வெகு பிரீதி இளையவ காவேரி வடகரை சாமி மலையுறை தம்பிரானே. இவ்வளோ கடினமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நமக்கு பாட தெரியலனாலும் படிக்கலாம். படிக்கிறதுனுடைய பொருள் அவருக்கு தெரியும். இந்த புகழை பாடுறோம்ன்றது அவருக்கு தெரியும். நாம் இதில் குறைலாம் பாட தேவையில்லை. திருப்புகழை பாடணும், படிக்கணும். arunagrinathar என்ன சொல்லிக்கிறார்? ஏழு ஏழு உலகமும் என்னுடைய திருப்புகழ் பாடணும், அதுக்கு மரியாதை கிடைக்கணும், நான் பாடுற கவிதைக்கும் கவிக்கும் மரியாதை கிடைக்கணும் அப்படின்னுட்டு சொல்லியிருக்கார். ஆகையினால திருப்புகழை நம்ம பாடினாவே அதுக்கு உண்டான அருளை முருகப்பெருமான் தர காத்திருக்கார். இப்போ நம்ம இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். ஆனாத பிரதிவிப்பாச நிகழமும் நீங்குதற்கு அரிய மண்ணாசை என்ற விளங்கும் மாமாய இருளுமற்று பெரும் மயக்கத்தை தரும் ஆணவம் என்ற இருளும் ஒழிந்து. இந்த ஆணவம் தாங்க நம்மளெல்லாம் அழிக்கிறது. இந்த ஆணவம் ஒன்று மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், எல்லாம் கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாதிரி நல்லா பாவிப்போம். அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்கிற இந்த காலகட்டம்தான் பொல்லாத விரோதமே வளர்த்துக்கிறாங்க. அக்கா எப்படி இருக்கா, தங்கச்சி எப்படி இருக்கா, அண்ணன் எப்படி இருக்கான், தம்பி எப்படி இருக்கான்னு அப்படி விரோத பாவத்தோடு அலையிறாங்க. என்ன எடுத்துன்னு வந்தோம், என்ன எடுத்துன்னு போக போகிறோம்? அவங்க அவங்களுடைய கை கஷ்டம், அவங்க அவங்க சம்பா சம்பாதனையை நல்ல முறையில் சேமித்து வீடு வாசல் காரு பங்களான்னு வாங்குறாங்க. நாம் ஒன்றும் அவங்களுக்கு பத்து பைசா கொடுத்து தாங்கலை. அதை பார்த்து பொறாமப்பட வேணாம், சபிக்காமல் இருக்கலாம். நல்லா இருக்கிறானா இருக்கட்டும், அவ்வளோதான். உன் திறமை உனக்கு இவ்வளோதான் விதிச்சிருக்கிறான் கடவுள், அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்னு சொல்லி மன நிறைவு அடைஞ்சாலே நம்மளுக்கு தலை மேலே வந்து காத்து நிற்கும். அடுத்தவனை பார்த்து பொறாம பட பட நம்மளுடைய உள்ளதும் போயிடும். என்னை பொறுத்த வரையும் இன்ன வரைக்கும் நீங்கள் மெயினாக நினச்சிங்க பொய்னா நினச்சிங்க, இன்ன வரைக்கும் நான் யாரை பார்த்தும் பொறாமப்பட மாட்டேன். அவங்கள மாதிரி நாம் இருக்கணும்னு நான் நினைக்க மாட்டேன். நான் நான் தான், நான் நானாக தான் இருக்கணும். இது யாருன்னு கேட்டால் கன்னிகா. இதுதான் என்னுடைய ஐடி. நான் இவங்கள மாதிரி நான் அவங்கள மாதிரின்னு சொல்லவே மாட்டேன். எந்த நாள்லையுமே நான் நான் தான் சொல்லுவேன். அது மாதிரி நாம் எப்படி வாழணுன்றதை நாம தான் வரையறுக்கணும். நாம் வரையறுத்து நம்மளை வாழ வைக்க வேண்டியவன் முருகப்பெருமான். முருகா, நான் இன்னைக்கு நான் இதை சாப்பிட்ணும், நான் இதை இதை விரும்புகிறேன் அப்படின்னுட்டு அவனாண்ட கேட்கணும். அவன் நம்மளுக்கு தர்றதும் தராதான் அவனுடைய விருப்பம்.
நான் இப்போ அவனை மாதிரி வாழணுன்னா அவன் முதல்ல என்ன பண்ணுவார் தெரியுமா? அவனை மாதிரி இருக்கணும்னு நினச்ச உடனே சம்மட்டி எட்டுன்னு வந்து தலையில் அடிப்பார். ஏன்னா அவன் பட்ட கஷ்டத்தை நீ முதல்ல படு, அவன் பட்ட அவமானத்தை முதல்ல படு, அதையெல்லாம் பட்டு கெட்டு தேறின பிறகுதான் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவார். ஆகையினால அடுத்தவங்களை போல வாழணும், அடுத்தவங்களை போல இருக்கணும். அடுத்தவங்களை பற்றி நாம் நினைக்கவே கூடாது. நம்மளுக்கு என்னவோ முருகா நான் இப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு சொந்த வீடு வாசல், எனக்கு காரு பங்களா எனக்கு வேணும், நான் வாழணும். நான் அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை நான் வாழக்கூடாது, என்னுடைய வாழ்க்கையை நான் வாழணும். என்னுடைய வாழ்க்கை ஆடம்பரமாகவும் அருமையாகவும் முருகப்பெரும் திருச்சிற்றம்பலம் அருமையாகவும் அமையணும்னு நான் வேண்டிக்கணும். அதை தான் நம்ம முருகனாண்ட நம்ம கேட்கணும். அடுத்தவங்களை பார்த்து ஒரு நாளும் பொறாமப்பட்டு கேட்கக்கூடாது. அவங்க டிவி வாங்கிட்டாங்க, அவங்க அதாவது இருக்கலாம், அது வந்து வயிற்றெரிச்சலாக மாறக்கூடாது. அடுத்தவங்கள போல் சீக்கிரமே நம்மளும் வீடு கட்டணும்பா, அவன் வீடு கட்டாம்பா அப்படின்ற நல்ல நோக்கம்தான் இருக்கணுமே தவிர முன்னேறத்துக்கான பாதையாக இருக்கணுமே தவிர பொறாமன்றது வரக்கூடாது. அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், எந்த அளவுக்கு உயர்றீங்கன்னு பாருங்கள். அதனால தான் என்ன முருகப்பெருமானும் எங்கள் அப்பனும் என்ன அப்படி வச்சுருக்காங்க. வந்து பெருமை இல்லை, என்னுடைய பெருமை இறைவனுடைய பெருமை. எங்களை நாங்கள் தெய்வத்தை நம்புகிறோம், நான் வேறு யாரையும் நம்புறதில்ல, என்னையே நான் நம்புறதில்ல, எங்கள் அப்பனை தான் நான் நம்புவேன். அவர் சரின்னு சொல்கிறதுல தான் நான் காலை வைப்பேன். எப்பா நானே தெரியாத வச்சோட எப்பா நீ தான் என்னை இட்டுன்னு போகிற அப்படின்னுடுவேன். பழியும் பாவத்தையும் அவர் மேலே தான் போடுவேன். நான் இப்படி பண்ணேன்னா அது காரணம் நீ தானே, ஏன் நான் தான் புத்தி கட்டு பண்ணுறேன், நீ என்ன திருத்தக்கூடாதா அப்படின்னுவேன். ஆகையினால அந்த இறைவனாண்ட ஒப்படைச்சிட்டு எல்லா வேலையும் முருகப்பெருமானாண்ட ஒப்படைச்சிட்டு வேலையை பாருங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மாயா இருள்
ஏகி பவமென ஒன்றுபட்ட தன்மை என்று கூறும்படியாக
பெரும் மயக்கம்
ஆகாச பரம சிற்சோதி வானம் வானம் போல் பரந்த ஞான ஜோதியான பறையை அடைந்து உளமே
வானம் போல் பரந்த பெரிய பராசக்தியை அடைந்து நினைப்பு ஏதும்
பராசக்தியை அடைந்து நினைப்பு எதுவும் இன்றி
ஆறாரின்றி அதிகம்
ஆறாறு ஆறாரின் அத் அதிகம் அக்ராயம் முப்பத்தாறு மேலான தத்துவங்களுக்குள் அப்பால் முதன்மையானதாய் அனுதினம் யோகீசர் எவரும் எட்டாத என்றும் யோகீசர் எவர்க்கும் எட்டாததான பரதுரிய அதீதம் அகலம் பெரிய துரிய நிலைக்கும் மேம்பட்டதாய் உருவம் இல்லாததாய் எப்போதும் உதயம் அனந்த மோகம் எப்போதும் தோன்றி நிற்பதாய் அளவற்ற வசீகரம் வாய்ந்ததாய் வானாதி சகல விஸ்தார விபரம் விபவரம் வான் முதலிய எல்லாமாய் விரிவான உயிர் பொருளாய் லோகாதி முடிவு மெய்ப்போத
அக்கறை அற்றாய் பால் தாய் என்றும் யோகீசர் எவரும் கேட்டாத பரதுரிய துரிய நிலைக்கு மேம்பட்டதாய் உருவம் இல்லாததாய் உதயம் எப்பொழுதும் தோன்றி நிற்பதாய் அளவற்ற வசீகரம் வாய்ந்ததாய் எல்லாமாய் விரிவான உயிர் பொருளாய் மெய்ய உலகத்தில் முதலாகவும் முடிவாகவும் விளங்குவதாய்
உலகத்தின் முதலாகவும் முடிவாகவும் விளங்குவதுமாய் விளங்குவதாய் உண்மை அறிவாய்.
அறிவாய்.
மலரயன் மாலீச ரெனுமவர்க்கு
மகேசருக்கு தாமரையான் பிரம்மன் திருமால் சிவபிரான் என்ற மும்மூர்த்திகளும்
தாமரையான் பிரமன் திருமால் சிவபிரான் என்ற மும்மூர்த்திகளுக்கும்
ஏது
ஏது விபூலம் ஏது விபுலம் மூல காரணமாக விளங்கும் பெருமை வாய்ந்ததாய் அசங்கையால் நீள் சந்தேகம் இன்றி நீடூழி காலம்
விளங்கும் பெருமை வாய்ந்ததாய் நீ சந்தேகம் இன்றி நீடுழி மாளாத
மாளாத தன் நிசமுற்றாயது இறப்பின்றி தானே மெய்த்தன்மை தக்
தன்னிச இறப்பின்றி தானே மெய்த்தன்மையாய் இருப்பதாய்
தன்மைத்தாக இருப்பதாய்
தன்மைத்தானாய் இருப்பதாய்
அரிய நிராதாரம் அரியதாய் மற்ற ஒன்றையும் சாராததாய் உழைவு இல் சத்ஜோதி அழிவின்றி சத்திய ஜோதியாக துலங்குவதாய் நிருபமும் உருவம் ஏதும் இல்லாததாய் மாறாத சுகவெல்ல தாணுவுடன் மாறுதல் இல்லாத விளங்கும் இன்ப வெள்ளமான சிவத்துடன் இனிதென்று சேர்வேன் யான் இனிமையாக என்றைக்கு இணைவேன்.
மற்ற ஒன்றையும் சாராததாய் சச்சோதி அறிவென்று சத்திய ஜோதியாக துலங்குவதாய் திருபமும் உருவம் ஏதும் இல்லாத நான் இனிமையாக இன்றைக்கு இணைவேன்.
நானாவித கருவி சேனை பல்விதமான ஆயுதங்கள் கத்தி வில் வாள் முதலியவை தாங்கிய சேனைகள்
சேனைகள்
வகை வகை சூழ்போது விதவிதமாக சூழ்ந்து வர பிரபல சூரர் பிரசித்தி பெற்ற வீரர்களுடன் கொடுநெடு நாவாய்ச்செல் கடலடைந்து பெரும் கப்பல்கள் செல்லும் சமுத்திரத்தை அணை கட்டி கடந்து ஏறி நிலைமையிலங்கை சாய அக்கறை சென்று நிலைத்திருந்த இலங்கையை வீழ்த்தி நாலாறு மணிமுடிப்பாவிதனை பத்து மணிமுடிகளை தரித்த பாவியாகிய இராவணனை அடு ஸ்ரீராமன் மருக வதைத்த ஸ்ரீராமனின் மருகனே மைக்காவில் பரிமள நாவீசு வயலி இருண்ட சோலைகளில் நறுமணம் நன்றாக வீசும் வயலூரில் வீற்றுள்ள அக்கீசர் குமர கடம்ப வேளா அக்னீஸ்வரருடைய குமாரனே கடப்ப மலர் அணிந்தவனே வேலாயுதனே.
சூழ்ந்து வர பிரசித்தி பெற்ற வீரர்களுடன் அமைச்சல் பெரும் கப்பல்கள் செல்லும் சமுத்திரத்தை அணைகட்டி ஏறி நிலைமையை இலங்கை சாய கரை சென்று நிலைத்திருந்த இலங்கையை வீழ்த்தி பாவித்தனை மணிமுடியை தரித்த ராவணனை பாவியாகிய
காணாலும் எயினர் தற்சாதி வளா காட்டை ஆளும் வேட்டுவர் குலத்திலே வளர்ந்த குரமானோடு மகிழ்கருத்தாகி குரமகளாகிய வள்ளியோடு மகிழ்வதற்கு எண்ணம் கொண்டு
காணாலும் எய்த தற்சாதி வலா வேட்டுவர் குலத்திலே மகிழ் கருத்தாகி பரமானாகி
மருள் தரு மருள் தரு காதாடும் உனது கண்பாணம் மருட்சியை தருகின்றதும் காது வரை நீண்டதுமான உனது கண்களிலிருந்து வரும் பாணமானது எனதுடை நெஞ்சு பாய்தல் காணாது என்னுடைய நெஞ்சுதனில் பாய்வதை நீ காணாமல் இருக்கின்றாய்.
தருகின்ற காது வரை மானமானது. உன்னுடைய நெஞ்சில் பாய்வதை நீ காண
மமதை விட்டு ஆவி யுயவருள் பாராய் உன் செருக்கை விடுத்து என்னுயிர் உய்ய அருள்வாயாக.
மனதை விட்டு அவை உன் செருக்கை விடுத்து என்னுயிர் அருள்வாயாக.
எனுரை வெகு பிரிதி இளையவ என்றெல்லாம் வள்ளியிடம் உரைத்து மிக்க அன்புடன் சேர்ந்த இளையவனே.
என்றெல்லாம் மிக்க அன்புடன்
காவிரி வடகரை சாமி மலையுறை தம்பிரானே. காவிரியின் வடகரையினுள்ள சுவாமிமலையில் சுவாமிமலை தலத்தில் எழுந்தருளிய தனிப்பெரும் தலைவனே. எவ்வளோ பெரிய பாடல் பார்த்தீங்களா? அருமையான விளக்கம்.
சுவாமி
அந்த அம்மா வள்ளியை தேடி போய் சேர்றது மூலம் எல்லாருக்கும் கல்யாணம் ஆகாத காத்துக்கிட்டு இருக்கிற கன்னி பெண்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும். அந்த ராமன் படை திரட்டி போய் அந்த பத்து தலை ராவணனை அந்த பத்து மணிமுடிகளையும் வீழ்த்தி அவனை அழிச்ச அவரோட மருமகனே அப்படின்றாரு.
என்றெல்லாம் வள்ளி
நம்மளுடைய இடர்கள்லாம் தீர்றதுக்கும் நல்ல நிலை உயர்றதுக்கும் இந்த பாடல் முக்கியத்துவம் வாய்ந்தது. அருமையான பாடல், நம்மளுடைய பகைவர்கள்லாம் வீழ்த்தக்கூடிய பாடல். இதை தினந்தோறும் பாடுங்க. அழிவின்றி சத்திய ஜோதியாக துளங்குவதாய், உருவம் ஏதும் இல்லாததாய், எல்லாமா நிறைஞ்ச ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு முருகப்பெருமான் அதில் நம்ம பார்த்தாலும் தெரிவார். அது சொல்கிறார், சத்திய ஜோதியாக துளங்குவதாய் உருவம் ஏதும் இல்லாத அந்த ஜோதியாவே முருகா அப்படின்னுட்டு அந்த ஜோதியிலேயே முருகனை காணலாம்.
அப்படின்னுட்டு அருமையாக இந்த பாடலை கொடுத்துருக்காரு. இதை நிறுத்தி நிதானமாக படிச்சிருக்கேன். ஏன்னா பெரிய பாடல், இன்னும் நிறைய விளக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா போயிடும்.
ஒரு நேரம்
அனைவரும் இதை ஸ்கிப் பண்ணாமல் நல்லா ஒரு முறைக்கு இருமுறை கேளுங்க.
கவனிச்சு
முப்பத்தாறு மேலான தத்துவங்களுக்கு அப்பால் முதன்மையானதாய் என்றும் யோக சீர் எவருக்கும் எட்டாததான. அப்படி நம்ம கேட்டோம்னா யாருக்கும் எட்டாததெல்லாம் நம்மளுக்கு தருவார். அவனுக்கு எட்டவே இல்லை, எனக்கு எட்டிடுச்சே, எனக்கு கிடைச்சிடுச்சே அப்படின்லாம். அந்த மாதிரி முருகப்பெருமானை நினச்சோம்னா நாம் கேட்குறதெல்லாம் கிடைக்கும். அவனுக்கு கிடைக்காததெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சிருக்குதுன்னு சந்தோஷப்படணும். ஏன்னா நானும் சொல்லிட்டேன் ஏற்கனவே, அனாதி பிருதிவி பாச நிகழமும் நீங்குதற்கு அரிய மண்ணாசை என்ற விலங்கும் வீணான ம மண்ணாசை. ஒரு வீடு இருக்குது, ரெண்டு வீடு, சும்மா மா மா மண்ணு மேலே பணத்தை போட்டு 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 அதை விட பத்து பேருக்கு தான தர்மங்கள்லாம் பண்ணுங்க.
பெரும் மயக்கத்தை தரும் ஆணவம்
புண்ணியந்தான் நம்ம கூட வரப்போகிறது. சும்மா வீணாக வாழறதுக்கு வீடு, தேவையான பணம் வசதி அப்படி தான் இருக்கணுமே தவிர அளவுக்கு அதிகமாக இருந்தால் நோட்டை மடிச்சு போட்டால் தண்ணி குடிக்க போகிறோம் கிடையாது. அதை ஒரு நூறு பேருக்கு அன்னதானம் பண்ணலாம், வஸ்திர தானம் பண்ணலாம், படிப்புக்கு தேவையான உதவிகளை பண்ணலாம், நோயாளிங்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணலாம். இதெல்லாம் தான தர்மம் புண்ணிய லிஸ்ட்டில் வரக்கூடியது.
இதுக்கான சந்தம்.
இப்போ நம்ம சேர்த்து எழுதுனதை பாடுவோம். இது கஷ்டமான பாடலும் கூட, சந்தமும் கடினமானது. குறை எதுவும் பார்க்காதீங்க. நான் எந்த திருப்புகழ் வகுப்புலையும் நான் போய் படிக்கலை. இவ்வளோ நேரம் ஆகுதுன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போவாதீங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆனாத பிரதிவிப்பாச நிகழமும் மாமாய விருளுமற்றேகி பவமென வாகாச பரம சிற்சோதி பரைய அடைந்துளாமே.
மாற்று ஏகி பவன ஆகாச ஆகாச அடைந்து
ஆறாரி நதிகம கிரய மனுதினம் யோகீச ரெவருமெட்டாத பரதுரி யாதீத மகளமெப்போது முதயம நந்தமோகம்.
அதிகம்
வானாதி சகல விஸ்தார விபவரம் லோகாதி முடிவு மெய்ப்போத மலரயன் மாலீச ரெணுமவர் கேது விபுலம சங்கையால் நீள்.
மாலாத தனிசமுற்றாய தரியநி ராதார முளைவில் சற்சோதி நிருபம மாறாத சுகவெளத்தானு உடனினீதென்று சேர்வேன். நானாவி தகருவிச்சேனை வகை வகை சூழ்போது பிரபலச் சூரர் கொடுநெடு நாவாய் செல் கடலடைத்தேரி நிலைமை இலங்கை சாய நாலாறு மணிமுடிப்பாவி தனையடு ஸ்ரீராமன் மருகமைக்காவில் பரிமள நாவீசு வயலிய கீசர் குமர கடம்ப வேளா காணாலு மெயினதர் சாதி வளர்க்குற மானோடு மகிழ்கருத்தாகி மருடரு காதாடு முனது கற்பான மெனதுடை நெஞ்சு பாய்தல் காணாது மமதை விட்டாவி யுயவருள் பாராயனுரை வெகு பிரிதி இளையவ காவேரி வடகரை சாமி மலையுறை தம்பிரானே. காவேரி வடகரை சாமி மலையுறை தம்பிரானே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய்
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.